புகழ். நெடுங்களம் திருப்புகழ். பஞ்சபுலனும் பழைய ரண்டு வினையும் பிணிகள் பஞ்சென எரிந்து பொடி அங்கமாகி. பஞ்சபுலனும் பழைய அண்டு வினையும் பிணிகள் பஞ்சென எரிந்து பொடி அங்கமாகி. பண்டர உடன் பழைய தொண்டர்கள் உடன் பழகி பஞ்சவர் வியன்பதியும் உடன் குலாவ. பண்டர உடன் பழைய தொண்டர்கள் உடன் பழகி பஞ்சவ வியன்பதியும் உடன் குலாவ. கஞ்சமுற முகன் குணமொடு அந்தவனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம். குஞ்சர முகன் குணமொடு அந்தவனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம். கொஞ்சமயில் இன்புறமில் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய். கொஞ்சமயில் இன்புறமில் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய். குஞ்சர முகன் குணமொடு அந்தவனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம். கொஞ்சமயில் இன்புறமில் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய். என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய். எஞ்சிடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொளாமல். எஞ்சிடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொளாமல். எந்த உடை சிந்த பெல மிஞ்சிய அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம். எந்த உடை சிந்த பெல மிஞ்சிய அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம். எஞ்சிடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொளாமல். எந்த உடை சிந்த பெல மிஞ்சிய அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம். இந்து நுதலும் புரள கங்குல் மேகம். அஞ்சு மலகம் புரள மென்கழைகளும் புரள அம்பொனுரு மங்கை மனம் உண்ட பாலா. அஞ்சு மலகம் புரள மென்குழைகளும் புரள அம்பொனுரு மங்கை மனம் உண்ட பாலா. அன்பர் குலவும் தேரு நெடுங்கல வலம்பதியில் அண்டரயனும் பரவும் தம்பிரானே. அன்பர் குலவும் தேரு நெடுங்கல வலம்பதியில் அண்டரயனும் பரவும் தம்பிரானே. அண்டரயனும் பரவும் தம்பிரானே.
பஞ்சபுலனும் பழைய ரண்டு வினையும் பிணிகள் பஞ்சென எரிந்து பொடி அங்கமாகி. பண்டற உடன்பழைய தொண்டர்கள் உடன்பழகிப் பஞ்சவ வியன்பதி உடன் குலாவ. குஞ்சர முகன் குணமொடு அந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம். கொஞ்ச மயில் இன்புறமேல் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய். எஞ்சிடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமுங் கொளாமல். எஞ்சிடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமுங் கொளாமல். எந்த உடை சிந்த பெல மிஞ்சிய அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம். அஞ்சு மலகம் புரள மென்குழைகளும் புரள அம்பொனுறு மங்கை மனமுண்ட பாலா. அன்பர் குலவும் தீரு நெடுங்கள வலம்பதியில் அண்டரயனும் பரவும் தம்பிரானே. அன்பர் குலவும் தீரு நெடுங்கள வலம்பதியில் அண்டரயனும் பரவும் தம்பிரானே. அண்டரயனும் பரவும் தம்பிரானே. அண்டரயனும் பரவும் தம்பிரானே.